Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மொறு மொறு thattu vadai நம்ம வீட்டிலே ஈஸியாகவே செய்யலாம். அரை கிலோ மாவு வச்சு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு அறுபது thattu vadai கிட்ட நம்ம பண்ணலாம். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த டேஸ்டியான thattu vadai நீங்கள் உங்கள் வீட்டில் செய்ய முடியும். உங்கள் வீட்டில் ஃபெஸ்டிவல் டைம் அப்படி வந்துச்சுன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு thattu vadai போட்டு செஞ்சு கொடுத்துருங்களேன். நீங்களே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கடையில் எங்கேயுமே போய் வாங்கவே மாட்டீங்க. இந்த thattu வடையை எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி சமைக்கிறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்களா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ரைஸு கிட்ட. இந்த அரிசியை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு கழுவிட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கிட்டு வந்த பச்சை அரிசி தான். அதே மாதிரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து பச்சரிசி மாவுலையுமே நம்ம thattu vadai செய்யலாம். ஆல்ரெடி என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதை விட அந்த thattu vadai பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சி, கிரைண்டர் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் அரைச்சி சுட்டு பாருங்கள். நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து அரிசியை வந்து கண்டிப்பாக ரெண்டு மணி நேரமாக நம்ம ஊற வைக்கணும். ஃபஸ்ட் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. ஏன்னா மேலே நமக்கு வந்து அழுக்கு எல்லாமே நல்லா வரும். ஸோ அதுக்கப்புறம் கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து ஊற வச்சிங்கன்னா க்ளீனாக நமக்கு எல்லாமே நல்லா போயிடும். ஸோ ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம அரிசியை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் அரிசி முன்னாடிக்கு இப்போக்கும். இதை நம்ம அப்படியே வந்து நான் வந்து இன்றைக்கி கிரைண்டரில் போட்டு நான் அரைக்க போகிறேன். இதே அரிசி அளவுக்கே நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். சப்போஸ் நீங்கள் இதை விட கம்மியான குவான்டிட்டி போடுறீங்கனாலும் அதையும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் வந்து கிரைண்டரில் தான் எப்போவுமே அரைச்சி நான் பண்ணுவேன். ஸோ அதனால் நான் கிரைண்டரில் உங்களுக்கு நான் எப்படி நான் பண்ணி காமிக்கிறேன்னு ஃபுல் videos நான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறுபடியும் நான் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிசியை ஃபுல்லாக அந்த கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து லைட் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொர கொரன்னு இருக்கக்கூடாது. அதுவுமே ஃபுல்லாக ஃபைனாக இருக்கணும். அந்த மாவு பார்த்திங்கன்னா மிக்சியில் நம்ம அரைக்கும் போது வந்து அந்தளவுக்கு நமக்கு ஃபைனாக கிடைக்காது. நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ப்ராப்பராக நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் கிரைண்டர் யூஸ் பண்ணுறேன். மிக்சிலையுமே உங்களால் பர்ஃபெக்டாக அரைக்க முடியும்னா நீங்கள் மிக்சியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிடுச்சு. முன்னாடிக்கு இப்போவுக்கும் நல்லா மசிஞ்சிடுச்சு. இது அப்படியே நம்ம வந்து வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து கடலப்பருப்பு இன்னும் நான் ஊற வைக்கவே இல்லை. ஸோ நம்ம கடலப்பருப்பு ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த கடலப்பருப்பு வந்து ரெண்டு மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். அந்த மாதிரி ஊற வச்சு போட்டிங்கன்னா நமக்கு அந்த thattu vadai பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட் நம்ம வந்து பொரிகளை நம்ம வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து பொரிகடலை எடுத்திருக்கேன். இது வந்து நிறைய பேர் ஊர்லேருந்து உடச்சக்கல்லன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து இந்த பொரிகடலை வந்து எவ்வளோ ரேஷியோ எடுத்திருக்கேன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த நூறு கிராம் அளவுக்கு ரேஷியோவில் இருக்கிற பொரிகடலையை நம்ம வறுத்து மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஜலிச்சு நம்ம வந்து தட்டு வடையில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பொரிகளை சேர்த்துக்கலாம். பொரிகளை வந்து அடுப்பை வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு வருங்க. கலர் சேஞ்ச் ஓவர் ஆகாமல் நம்ம அப்போ தான் வறுத்து எடுக்க முடியும்.
நிறைய பேர் வந்து இதை வறுக்காமல் கூட வந்து அப்படியே டேரெக்டாக கூட யூஸ் பண்ணுவாங்க பவுடராக. அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க, நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்காது. இதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி போட்டு பாருங்கள், நீங்களே டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. ஸோ எனக்கு வந்து அந்த பருப்பு நல்லா ஆற வச்சு நான் மிக்சியில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நம்ம ஜலிச்சு நம்ம யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொரிகடலை மாவை ஜலிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஜலிக்கிறதுல போட்டு நல்லா ஜலிச்சிங்கன்னா போதும், நமக்கு அந்த மேலே அந்த வந்து ஒன்று சிலலாம் அரையாமல் இருக்கும் பாருங்கள், அது எல்லாமே நமக்கு க்ளீனாக வந்துடும். லாஸ்ட்டில் அந்த வேஸ்ட் இருக்குது பாருங்கள், இதை அப்படியே நம்ம தூக்கி போட்டுடலாம். நல்ல பவுடராக இருக்குது, இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து தட்டு வடையில் போட்டு நம்ம சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்ல கெட்டியாக இருக்குது, இந்த அளவுக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், நம்ம கையில் எடுக்கும்போது கொஞ்சம் வந்து லிக்விடாக தான் இருக்கும். நம்ம வந்து பொரிகடலை அதுக்கு தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொரிகடலையை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக அந்த முக்கால் கிலோ அரிசிக்கு நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு பொரிகடலை எடுத்திருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி ரேஷியோவில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். கருப்பு வந்து எள்ளு எடுத்திருக்கேன் ரெண்டு ஸ்பூன் கிட்ட. கண்டிப்பாக எள்ளு போடுங்க, வாசமாக இருக்கும். நான் வந்து காஞ்ச மிளகாயை லைட்டாக வறுத்துட்டு அதை மிக்சியில் பொடி பண்ணி நான் வந்து சில்லி ஃப்ளெக்ஸ் மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நான் ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துருக்கேன். மிளகு வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். முழு மிளகை நம்ம வந்து பொடி பண்ணி போடுறத விட இந்த மாதிரி வந்து நல்லா கொர கொரன்னு லைட்டாக கிரைண்ட் பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு அந்த thattu vadai சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வந்து பூண்டு நசுக்கிற உரல் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு நல்லா நச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும், நமக்கு நல்லா கொர கொர கொரன்னு மிளகு வந்துடும். அப்படியே நம்ம சேர்க்கும் போது அந்த thattu vadai நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நமக்கு காரமும் நமக்கு நல்லாயிருக்கும். மிளகு அந்த மாதிரி கல்லில் போட்டு நல்லா இடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா போதும், நமக்கு ரெண்டு ரெண்டாக பிரிய ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி பிரித்த மிளகு தான் நம்ம அப்படியே சேர்க்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இதை அப்படியே நம்ம வந்து அதே மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். இடித்த மிளகு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயம் போடுங்க, அப்போ தான் வாசமாக நல்லாயிருக்கும் அந்த thattu vadai சாப்பிடும்போது. ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா பொடிசாக சாப் பண்ணி நான் அதையும் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்ச பாருங்கள் கடலைப்பருப்பு, அதை அந்த ஸ்டேஜில் தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி ஊற வச்சுட்டு போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணி நம்ம அதிலே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே சேர்க்காதீங்க, கொஞ்சம் லிக்விடாக ஆனதுக்கப்புறம் எடுத்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். பார்க்கும்போது நம்ம மாவு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணியாக இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. அதே மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்த உடனே வந்து thattu vadai போட மாட்டோம். கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து கொஞ்சம் மாவு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நமக்கு நல்லா திக்காயிடும் மாவு எல்லாமே.
ஸோ இந்த மாதிரி கையை வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஈக்குவலாக நமக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து லைட்டாக உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு இல்லைன்னா கூட லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நான் வந்து சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டிருந்தேன். சப்போஸ் உங்ககிட்ட காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி பவுட்ரு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாய் தூள் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்து அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி கழித்து போட ஆரம்பிங்க, கரெக்டாக வரும் நமக்கு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் கை வச்சு காமிக்கிறேன், சுத்தமாக ஒட்டலை மாவு. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட நம்ம வந்து தட்டு வடையை ரவுண்ட் ரவுண்டாக நம்ம உருட்டிட்டு அப்படியே தட்ட வேண்டியதுதான். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைங்களாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த உருண்டையெல்லாம் எடுத்து எடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதான். ஈக்குவலாக இதே சைஸில் எடுத்துக்கோங்க. எல்லாமே இருக்கிற மாதிரி அப்படியே ஒரே சைஸ்லேயே உருண்டை எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும், ஈவனாக இருக்கும் நமக்கு thattu vadai போடும்போது. இதே மாதிரி நான் இன்னொரு உருண்டையை நான் உருட்டி காமிக்கிறேன். இந்த மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த thattu vadai போடுறதுக்கு. பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நான் கொஞ்சமாக மாவு உருட்டி நான் தட்டி போட போகிறேன். ஃபஸ்ட் நான் வந்து கொஞ்சம் தட்டி உருட்டி போட்டுக்கிறேன். உருட்டி வச்சுருக்க உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து தட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி பட்டர் ஷீட்டு யூஸ் பண்ணி நான் தட்டிக்க போகிறேன். உங்கள் வீட்டில் வந்து வேறு ஏதாவது வாழை இலை அந்த மாதிரி ஏதாவது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பட்டர் ஷீட் யூஸ் பண்ணிக்க போகிறேன். லைட்டாக ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அந்த மாவு உருண்டை ஒன்று வச்சுட்டு நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் மூடி இருக்கு பாருங்கள், அதை வச்சு நான் அழுத்துனீங்கன்னா போதும், நமக்கு ஈவனாக அந்த thattu vadai ஒரே ஷேப்பில் வந்துடும். கை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்கும், நமக்கு நல்லா தின்னாவே கிடைக்கும் நமக்கு. சப்போஸ் உங்களுக்கு இன்னுமே கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கையை வச்சு கூட தட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்கிறதுனால நான் டிஃபன் பாக்ஸ் மூடி யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து கையிலே நீங்கள் thattai நல்லா ஒல்லியாக தட்டுவீங்கன்னா நீங்கள் அதில் கூட தட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னொரு தட்டையும் நான் தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மூடி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு ஈவனாக நமக்கு நல்ல thattai ரெடியாகி வந்துடும். இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தட்டையெல்லாம் தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே சேருங்க, அப்போ தான் தட்டையை பொரிச்சு எடுக்கும்போது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சான்னு கை வச்சு மேலாப்பில் பாருங்கள். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு தட்டையை நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ லைட்டாக எனக்கு ஹீட்டாக இருக்குது. இதை நம்ம அப்படியே நம்ம தட்டையெல்லாம் போட ஆரம்பிச்சிடலாம். ஆயில் வந்து நம்ம ஊற்றின உடனே அடுப்பை வந்து ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வைக்கணும். thattai போட ஸ்டார்ட் பண்ணும்போது அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். ஸ்லோ பண்ணிட்டு தான் நம்ம தட்டையை ஸ்லோலேயே பொரிச்சு எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா நமக்கு thattai மேலே ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக வெந்துடும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொந்துன்னு இருக்கும், வேகவே வேகாது, மாவாக இருக்கும். அப்போ சாப்பிடும்போது நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஸோ அதனால் வந்து அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவிலே வச்சுட்டு பண்ணி இந்த மாதிரி பொரிச்சு எடுங்க. ஈவனாக நமக்கு ஈஸியாக குக் ஆகிடும். ஸோ குக் ஆனதுக்கப்புறம் ஒன் சைட் திருப்பி திருப்பி விடுங்க, மாற்றி மாற்றி இதே மாதிரி. அப்போ தான் நமக்கு ஃபுல்லாக குக் ஆகும் அந்த thattu vadai எல்லாமே.
போட்டதெல்லாம் வெந்துருச்சு. நமக்கு thattu vadai வெந்துருச்சுன்னா நமக்கு அந்த thattu vadai பார்த்திங்கன்னா அந்த ஆயிலில் வந்து நல்லா மேலே மிதங்க ஆரம்பிக்கும். அப்போ மிதங்கும் போது நம்ம அப்படியே வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மீதி இருக்கிற மாவையும் நான் அதேமாதிரி thattai யாக தட்டி நெக்ஸ்ட்டு ஆயிலில் நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். ஸோ இது மாதிரி ஒன் பை ஒன்னாக தனித்தனியாக போடுங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு இருக்கும். போட்ட உடனே ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கரண்டியால் லைட் லைட்டாக திருப்பி விட்டிங்கன்னா போதும், நமக்கு ஈவனாக நல்லா குக் ஆகிடும். thattu vadai ஒரு பக்கம் வேகும் போது நமக்கு வந்து இன்னொரு பக்கம் அந்த உருண்டையெல்லாம் உருட்டி விட்டு தட்ட ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் நமக்கு இதை பொரிச்சு எடுக்கும்போது நெக்ஸ்ட்டு போடுறது கரெக்டாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். செகண்ட் ஹாஃப் போட்ட thattu vadai எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆயில் நல்லா ட்ரை பண்ணிகிட்டே எடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். முக்கால் கிலோ மாவு போட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு எவ்வளோ ரேஷியோவில் thattu vadai வந்திருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு. நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணி பண்ணால் நிறைய குவான்டிட்டி நம்ம பண்ணி சாப்பிட்லாம். நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுக்கு நம்ம கடையில் வாங்குகிற வேலையே இருக்கவே இருக்காது. அடிக்கடி நமக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணும் போது ரெண்டு மூணு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதுவே கடையில் வாங்கினா நமக்கு ஓவர் காஸ்ட் ஆகும், நமக்கு செலவு ரொம்ப ஆகும். thattu vadai எல்லாமே நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் கிரைண்டரில் மாவு அரைச்சி நான் உங்களுக்கு thattu vadai எப்படி பண்ணலாம் நான் பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.